நீங்க மிக மிக முக்கிய பங்காற்றிருக்கீங்க அப்படின்றது நாங்க சொல்லி தெரிய வேண்டியதில்லை. மிகப்பெரிய வேலை செஞ்சிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் உங்களை எல்லாரையும் பார்க்கறதுக்கு. உங்களை பாராட்டுறதுக்காக தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுல நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம். உங்களுடைய சேவையை பாராட்டுறதுக்கு அதுக்காக இந்த நிகழ்ச்சி. பொதுவா நிவாரணப் பொருட்கள் தான் கொடுப்போம். இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 100 நிகழ்ச்சிக்கு மேல நடத்திட்டோம். நிறைய நிவாரணப் பொருட்கள் குறிப்பா துப்புரவு பணியாளர்களுக்காக நடத்தினோம். ஆனா முதல் முறையா இன்னைக்கு வந்து இந்த அன்ன போஜனம்னு சொல்ற மாதிரி ஒரு விருந்து சாப்பாடு மாதிரி எங்க கைகளால உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கீழே வந்து ஸ்பெஷலா உங்களுக்கு சாப்பாடு தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அது பேரு அன்ன போஜனம் அப்படின்னு சொல்றது வந்து பழைய காலத்துல ராஜாக்கள்லாம் சாப்பிடுற மாதிரியான ஒரு நிகழ்வு அது. ஸோ இத உங்களை தவிர வேற யாருக்கு கொடுத்தாலும் பொருத்தமா இருக்காதுன்றதுனால உங்களுக்காக இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு கீழே ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த பொருளை விட நீங்க எல்லாரும் இன்னைக்கு நல்லா திருப்தியா எங்க கையால சாப்பிடணுன்றதுதான் எங்களுடைய நோக்கம். உங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. சென்னையில ஒரு ஒரு நாளும் நம்ம பார்த்தோம், மழை வந்த காலத்துல மழை முடிஞ்ச உடனே எவ்வளவு கஷ்டமா இருந்தது. பாதி பேர் வீட்டுல எல்லா பொருள் அடிச்சுட்டு போயிடுச்சு. உங்களுக்கு எப்பயும் இல்லாத அளவுக்கு பயங்கரமான வேலை இருந்தது. சில பேருக்கு சரியான அந்த உபகரணங்கள்லாம் கொடுக்கல அப்படின்றதெல்லாம் பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எப்போதும் போல் இல்லாம அதிகமா வேலை இருந்தது அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதனால எவ்வளவு வார்த்தை சொன்னாலும் பத்தாது உங்களுடைய சேவையை போற்றுவதற்கு. நீங்க எல்லாரும் இருக்கிறதுனால இந்த நகரம் எப்பயுமே நல்லபடியா சுழன்று கொண்டே இருக்கு. வேற நாட்டுல எல்லாம் இது சாத்தியமா இருக்குமான்னு தெரியல, வேற ஊர்ல கூட சாத்தியமா இருக்குமான்னு தெரியல. பட் நம்ம ஊர்ல வந்து நீங்க மனசு வச்சதுனால 2-3 நாள்ல சென்னை பழையபடி வந்துருச்சு. அதனாலதான் இந்த நிகழ்ச்சி ஸ்பெஷலா நாங்க எல்லாருமே சின்ன பசங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. நாங்க சின்ன பசங்க எல்லாம் சேர்ந்து பண்ற நிகழ்ச்சி இது. இதுக்கு வந்து கட்சி, மதம், ஜாதி எதுவுமே கிடையாது. நாங்க எல்லாம் சின்ன பசங்களாம் சேர்ந்து உங்களை கௌரவிக்கிறதுக்காக பண்ணக்கூடிய நிகழ்ச்சி தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிகழ்ச்சி. நீங்க கண்டிப்பா இன்னைக்கு நிகழ்ச்சி என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நம்புறோம். மளிகை பொருட்களும் ரெடி பண்ணியிருக்கோம். 2 மாசத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள் எல்லாருக்கும். இந்த நிகழ்ச்சி கண்டிப்பா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். ரொம்ப நன்றி அனைவருக்கும்.
எங்க ஆபீஸ்ல வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி வாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா எங்களையும் மதிச்சு நீங்க கூப்பிட்டு இது மாதிரி செய்யறதுக்கு எங்களுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம் இது.
நன்றிக்கா. ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும், யாரும் அவசரப்பட்டு போவேன்னா வெயிட் பண்ணி பொறுமையா என்ஜாய் பண்ணி சாப்பிடணுன்றது வேண்டுகோள். ஏன்னா இந்த கீழே கீழே எவ்வளவு பேர் போய் பார்த்தீங்கன்னு தெரியல. கீழே இருக்கிற செட்டப் பண்றதுக்கு இவங்களுக்குலாம் 10 நாள் ஆயிடுச்சு.
10 டிவிஷன் வந்திருக்கோம். ஆனால் எங்களுக்கு ஒண்டி தான் கொடுத்துருக்கீங்கன்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் 10 பேர் கொடுத்துருக்கிறதுக்காக நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். 10 டிவிஷன் வந்ததுக்காக.
ஐயா வணக்கம். கட்சிக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்னீங்க, சம்மந்தம் இருக்கணும். இருக்கிறனால தான் நம்ம எல்லாம் வந்திருக்கோம். நீங்க இன்னும் மேலும் மேலும் பண்றோம்னு நாங்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னொரு தடவை கடைசியா வேண்டுகோள், இந்த பொருள் அரிசி முக்கியம் இல்ல, சாப்பாடு தான் முக்கியம். நீங்க ஒவ்வொருத்தர் சாப்பிட்றதையும் நான் கீழே இருந்து பார்த்துட்டே இருப்பேன். யாரும் வெளியே போக கூடாது சாப்பிடாம. அதுக்கு நீங்க ஓகே சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேவா? சரி, ரொம்ப சந்தோஷம். நம்ம நிகழ்ச்சி ஆரம்பிச்சிடலாம். முதல்ல நிவாரண பொருள் கொடுத்துட்டு கீழே சாப்பிட போலாம். ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நான் சொன்னேன் இல்லையா ஒரு செட்டப் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, அது ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம். ஒரு நேரத்துல எவ்வளவு பேர் சாப்பிடு? ஒரு நேரத்துல 72 பேர் தான் அங்க உட்கார முடியும். அது நீங்களே முடிவு பண்ணி லேடிஸ் முதல்ல சாப்பிட்றதுன்னா அவங்க சாப்பிட்டு யாரு சீக்கிரம் போகணுமோ ஃபர்ஸ்ட் பந்தியில 72 பேர் சாப்பிடலாம், அடுத்த பந்தியில அடுத்த 72 பேர் சாப்பிடலாம். இப்போ நிகழ்ச்சி வந்து